வணக்கம். Rama Govind தெய்வீக பதிவு சேனலில் அடுத்தபடியாக பார்க்க போகிற பதிவு முன்னோர்கள் ஆசையை கொடுக்கும் மகாலய பட்ச வழிபாடு. அமாவாசை தோறும் முன்னோர்கள் வழிபாடு செய்ய வேண்டியது அவசியம் என்றாலும் மகாலய பட்ச காலத்திலும் முன்னோர்களை வழிபடுவது கட்டாயமாகும். ஏனெனில் பித்ருலோகத்தில் இருப்பவங்க அனைவரையும் யமதர்மராஜன் மகாலய பட்சத்தில் பூமிக்கு சென்று வர அனுமதியளிக்கிறார். இதையடுத்து மகாலய பட்சம் தொடங்கும் நாள் முதல் மகாலய அமாவாசை வரை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபாடு செய்வது மிகவும் சிறப்பாகும். ஆவணி பௌர்ணமி முடிந்த மறுநாள் பிரதமை முதல் மகாலய பட்சம் தொடங்குவதை அடுத்து அன்று முதல் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். மகாலய அமாவாசை அன்று புண்ணிய நதிகள், கடற்கரை போன்ற இடங்களுக்கு சென்று முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவதால் அவர்களது ஆசிகளையும் பெற முடியும். முன்னோர்கள் இறந்த நாள் மற்றும் திதியை மறந்தவர்கள் மகாலய அமாவாசை அன்று தர்ப்பணம் அல்லது திவசம் கொடுப்பதால் அவர்கள் மிகவும் மகிழ்ச்சியடைந்து தங்கள் சந்ததியினர் நன்றாக வாழ வேண்டும் என்று ஆசியும் வாழ்த்தும் வழங்குகிறார்கள். இந்து மதத்தில் பித்ருக்கள் வழிபாடு குறித்து அதிக அளவில் வலியுறுத்தப்படுவதன் மூலமாக அதன் அவசியத்தையும் அறியலாம். அதோட திருவண்ணாமலை அண்ணாமலையார், ஸ்ரீ கிருஷ்ணர், ஸ்ரீராமர் ஆகியோர் பித்ரு வழிபாடு செய்திருப்பதை புராணங்கள் வாயிலாகவும் நாம் தெரிஞ்சுக்கலாம். மேலும் மகாலய அமாவாசை அன்று சகல லோகங்களிலும் உள்ள தேவர்களும் முனிவர்களும் பூமிக்கு வந்து புண்ணிய நதி மற்றும் கடற்கரைகளில் புனித நீராடி பித்ரு வழிபாடு செய்வதாகவும் கூறப்படுது. இதையடுத்து மாதந்தோறும் வரும் அமாவாசைகளில் பித்ரு வழிபாடு செய்வதுடன் மகாலய பட்ச காலங்களிலும் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் படையல் செய்து மகிழ்விக்க வேண்டும். இந்த நாளில் சாதாரணமாக செய்யப்படும் எள்ளும் தண்ணீரும் கூட நமக்கு பித்ருக்களை அதிகம் மகிழ வைக்கும். இந்த நிலையில் மகாலய பட்ச முதல் நாளான பிரதமை தினத்தன்று பித்ருக்களை வணங்கி குல தெய்வத்தையும் வணங்கிட பித்ருக்களின் ஆசையுடன் செல்வ வளமும் சேரும். இதுபோல மகாலய பட்சம் முழுவதும் அந்தந்த நாட்களுக்கேற்ப அதன் பலனும் கிடைக்கும். நன்றி.